சுதந்திர தினத்தையொட்டி கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படை போர் விமானங்களின் கண்காட்சி மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதுகுறித்து நமது கோவை செய்தியாளர் பிரசாந்த் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சுதந்திர தினத்தையொட்டி கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படைகளுக்கு சொந்தமான போர் விமானங்களின் சாகச நிகழ்ச்சி மற்றும் அதனுடைய கண்காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக இன்று காலை 10 மணியிலிருந்து இந்த நிகழ்ச்சி சாகச நிகழ்ச்சி மற்றும் கண்காட்சிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கோவையில் இருக்கக்கூடிய தனியார் மற்றும் அரசு பள்ளிகள் மாணவர்கள் இந்த 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு வருகின்றன. குறிப்பாக 10 மணியிலிருந்தே ஒவ்வொரு விமானங்களும், அதாவது குறிப்பாக இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய ஆண்டனோவா என்ற ரஷ்யாவை சேர்ந்த ஆண்டனோவா விமானம் மற்றும் ஜெர்மனியை சேர்ந்த டோர்னியர் விமானங்கள் இந்த கண்காட்சி இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அதனுடைய சாகச நிகழ்ச்சியும் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒரு தற்போது நேரடியாகவே பார்க்கலாம். அதாவது ஒரு போர்க்காலங்களில் ஒரு ஹெலிகாப்டர் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது, அங்கு அதில் எப்படியெல்லாம் அந்த விமானத்தை இயக்குகிறார்கள் என்பதை கண்காட்சியும் நேரடியாக நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் இந்த கண்காட்சி இடம்பெற்றிருக்கின்றன. இது அனைவருமே இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ரசித்து வருகிறார்கள். தற்போது ஒரு மாணவர் நம்மிடம் இருக்க, அவரிடம் கேட்போம். தம்பி வணக்கம், இந்த விமானம் இங்கே இந்த கண்காட்சியை பார்க்கும்போது எப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து நம்ம நாடு எப்படி டெக்னாலஜியில் முன்னேறிக்கிறதுன்னு தெரியுது. இங்கே வந்து இருக்கிற ஏரியல் அன்மேன்டு வெஹிக்கிள்ஸ் போன்ற மற்ற பிளேன்ஸ் வச்சு நம்ம நாடு அறிவியலில் எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு தெரியுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் ஸ்கூலுக்கு நான் வந்து thank பண்ணுறேன். லிட்டில்
இங்கே இருக்கிறதுல எது எது உனக்கு பிடிச்சிருக்கு?
இங்கே இருக்கிறதுல வந்து எனக்கு அந்த சாகசம் பிடிச்சிருக்கு. அப்புறம் அங்கே வந்து அவங்க யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அங்கே அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கிற ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸும் எப்படி யூஸ் பண்ணோம், அதனால் என்ன யூசஸ், இது எப்படி ஒர்க் ஆகுதுங்க சொல்கிறதுனால எங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சயின்டிஃபிக்காக.
அதாவது இந்த கண்காட்சியை பார்க்கும் பொழுது தன் மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் இங்குள்ள மாணவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.